நிச்சயமாக வியப்பாக இருக்கின்றது. என்ன எப்போதும் சொல்லுவார்கள், our laws are based on British evidence or British laws. இப்போ நம்ம மாத்தி பேசணும். British laws are based on our evidence available in our literature சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் வளர்ந்திருக்கோம் என்பது அதிகப்படியாக வெளியில் நாம் காட்டவில்லை. இதுபோல மற்றொரு நிகழ்வு உங்களுக்கெல்லாம் தெரிந்த கதைதான், அதுவும் சாட்சியம் பற்றியது. கண்ணகி வாதாடுகின்றாள். வாதாடுகின்ற பொழுது மன்னனை பார்த்து கேட்கின்றாள், ஏன் என் கணவனை தண்டித்தா என்று கேட்கின்றாள். அவன் சொல்கிறான், கணவன் திருடி விட்டான். திருடிவிட்டான் என்று எதை வைத்து சொல்கின்றாய்? யாராவது விசாரித்தாயா? விசாரித்த சாட்சியை குறுக்கு விசாரணை செய்வதற்கு யாருக்காவது நீ அதிகாரம் கொடுத்தாயா? உண்மை என்னவென்று தெரிக்க தெரிவித்து முயற்சித்தாயா? அடுத்தது ஆடி ஆல்ட்ரம் பார்ட்டம் என்கிற ஒரு சட்டம் சொல்கின்றோம். யாரையுமே குற்றம் சாட்டி தண்டிப்பதற்கு முன்னாலே அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. You give him a chance to explain his position. அதுபோல கோல் நம்மை கேட்டாயா என்றெல்லாம் கேட்கின்றாய். அது அது மட்டுமல்லாமல் என்ன சாட்சியம், what is evidence you had? சிலம்பை காண்பிக்கின்றான். உன் உன் சிலம்பு வேறு, என் சிலம்பு வேறு என்று அவள் நிரூபிக்கின்றாள். ஆக எவிடன்ஸ் எவ்வளவு சாட்சி இதை சொல்லுவாங்க. எந்த வழக்கம் ஏன் கோர்ட்ல வழக்கெல்லாம் தூங்கி கிடக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த சாட்சியம் இல்லாத காரணத்தாலே. உண்மை என்ன என்பது எங்களை எப்போ நீதிபதிகள் தெரியாது, நாங்க அந்த ஸ்பாட்ல இல்லை. ஒருவர் வந்து சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்லுகின்றது எவ்வாறு நிரூபிக்கின்றார், அதற்கு சாட்சி என்ன, ஓரல் எவிடன்ஸ் இருக்கிறதா, அது கலாபரேஷன் இருக்குதா, மெட்டீரியல் எவிடன்ஸ் இருக்கா, அப்படிலாம் போயிட்டு இருக்கிறோம். அதான் அது இரண்டாவது நிகழ்வு. மூன்றாவது நிகழ்வு, திரௌபதி அவள் இழுத்து வர சொல்லி வருகின்றான். அந்த காவலனை பார்த்து கேட்கின்றாள், முதலில் தன்னை இழந்தானா, தன்னை இழந்தபின் என்ன இழந்தானா, என்ன இழந்தபின் தன்னை இழந்தானா? அதை ஏற்கனவே சொன்னேன், ஒரு ஸ்லேவ் அடிமை என்பவருக்கு உரிமை கிடையாது. தர்மர் தோற்றுவிட்டு துரியோதனன் அடிமை ஆகிவிட்டால் அவருடைய மனைவி என்கிற உரிமை அவரை விட்டு போய்விடுகிறது. ரைட் சீசஸ், அதான் ஸ்லேவரி, லா ஆஃப் ஸ்லேவரி. அது இன்றைக்கு நம்ம கத்துக்கு அன்றைக்கே சொல்லிட்டாங்க அவங்க. தன்னை இழந்த பின் என்னை இழந்திருந்தால் என்னை பணைய வைப்பதற்கு அவனுக்கு உரிமை இல்லை. என்னை இழந்த பின் அவன் தன்னை இழந்திருந்தால் அதை பற்றி சொல்லு என்று கேட்கின்றார். ஆக முக்கியமா ரெண்டு கருத்து அந்த இடத்துல. ஒன்று வந்து ப்ராப்பர்ட்டி ரைட்னு சொல்லக்கூடிய அந்த சொத்து உரிமைகள் எவ்வாறு வருகின்றன, அந்த உரிமைகளை எவ்வாறு சாதாரண மனிதன் அடைய முடியும், அடிமை என்ற சொல் வரும்போது அடிமைக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கின்றன என்பதை வெளிப்படுத்துவது. மற்றும் நான் அடிக்கடி சொல்லுவது, உலகத்திலேயே முதல் பெண் வழக்கறிஞர் கண்ணகி, அதன் பின் திரௌபதி, அல்லது எப்படிலாம் வச்சுக்கலாம், டிபெண்டிங் அப்பான் டைமிங்ஸ். ஆக பெண்கள் தான் சொல்லுவாங்க, பெண் தான் பேசுவாப்பா அப்படின்ட்டு. மௌனம் பேசுவான்ல கதை வேற. ஆனா பெண்கள் பேச யாரும் முன்னால் நிற்க முடியாது. ஆக வழக்கறிஞர், அதனால நீங்க பாக்குறாங்க, ஒரு பெண்மணி வழக்கறிஞர் உட்கார்ந்துருக்காங்க கோர்ட்ல வந்து பெண்மணிகள் பேசணும், பெண்மணிகள் முன்னால் தான் உச்ச நீதிமன்றத்தில் ஐயாவுக்கு தெரியும், முதல் பெண் நீதிபதியாக அன்று இருந்தார்கள். இன்றைக்கும் ஒரு பெண் உச்ச நீதிமன்றத்திலே நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக இதெல்லாம் இதெல்லாம் வந்து நமக்கு அடிப்படையிலே இலக்கியத்திலே இருக்கின்றன. இந்த இலக்கியத்தில் இருக்கின்றன என்பதை நாம் எடுத்து சொல்ல மறு மறுக்கின்றோம். அதை எடுத்து காட்டுகின்ற பொழுது நமது சட்டம் தான் மிகச் சிறந்த சட்டம். அதாவது சட்டத்தில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வாங்க, இப்போ உங்களுக்கு தெரியும், நம்ம கான்ஸ்டியூஷனை வந்து நூறு தடவை மேல அமெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த அன்றைக்கு எழுதப்பட்ட சட்டங்கள் என்றைக்குமே அமெண்ட் பண்ணல. என்ன காரணம் என்றால் அவை தர்மத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டவை. அந்த தர்மத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட சட்டங்கள் மீண்டும் வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையும். ஆக சுருக்கமாக முடிக்க வேண்டும் என்றால், இலக்கியத்திலே காட்டப்பட்ட நிகழ்வு அத்தனையும் நமக்கு சட்டம் என்றால் என்ன என்பதன் உண்மை பொருளை, அதன் நுண்மையை, அதனுடைய அதனுடைய தன்மையை மிக அழகாக விளக்குகின்றன. இதுபோல பல பல நிகழ்வுகளை, அதாவது இலக்கியத்தை புரட்டி பார்க்க இப்போ நம்ம கொடுக்கிற நேரத்துக்குள்ள நம்ம சொல்ல முடியல. எந்த இலக்கிய நற்றிணை எடுத்தாலும் சரி, கலிங்கத்து புறணி எடுத்தாலும் சரி, அதுபோல பல இலக்கியங்கள் எடுத்துக்கொண்டாலும் அங்கு சட்டத்தின் உணர்வுகள், சட்டத்தின் நுண்மைகள், சட்ட டெக்னிக்கல், அந்த deepest point of law is available there என்பதனை இந்த அவையின் முன் வைத்து, ஆகவே சட்டத்திலும் நாம் தான் உயர்ந்தவர்கள், ஆங்கிலே நமக்கு பின்னாலே இனிமேல் வர வேண்டும் என்று சொல்லி இதற்கு Tamil இலக்கியத்தின் வழியாக நீங்களெல்லாம் உதவ வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.
எனது மதிப்பிற்குரிய நீதியரசர் திரு மோகன் அவர்களே, இங்கு என்னுடன் பங்கு கொண்டு உரையாற்ற இருக்கும் தோழர்களே, அவையோர்களே, அறிஞர்களே, அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள் உரித்தாகுக. எனது நண்பர் வள்ளிநாயகம் அவர்கள் மிகவும் எக்ஸ்டம்போராக பொதுவாக பேசிவிட்டு அமர்ந்து விட்டார். நான் அந்த பின்னணியை பின்பற்ற போவதில்லை. என்னுடைய இந்த தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ள கருத்துக்களை ஏற்கனவே நான் படித்திருக்கின்றேன். அதை முக்கியமாக நான் உங்களுக்கு படிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். அதற்கு முன்னர் ஒரு சிறு சிறு சில கருத்துக்களை மட்டும், இந்த ஆணிவேர் என்பதன் அர்த்தத்தை மட்டும் சொல்லிவிட்டு இந்த கட்டுரையை நான் படிக்க விடுகின்றேன். ஆணிவேர் என்பதை அந்த பொருள் அனைத்திற்கும் அடிப்படையானது என்ற ஒரு அர்த்தத்தில் அதை நான் எழுதியிருக்கின்றேன். அதாவது வழக்கறிஞர், நீதிபதி என்ற முறையில் நான் கற்ற சட்டங்கள் மற்றும் நீதித்துறை சம்பந்தமான எல்லாவற்றுக்கும் அடித்தளமாக இருப்பது சமத்துவம், அதாவது ஈக்குவாலிட்டி என்ற கொள்கைதான். எந்த ஒரு சட்ட விளக்கமும், எந்த ஒரு சட்ட பிரச்சனையையும், எந்த ஒரு நிகழ்வுகளையும் இந்த ஈக்குவாலிட்டிக்கு எதிராக இருப்பது என்பதுதான் வழக்கறிஞர்கள் எடுத்து வைக்கும் முதல் வாதமாக இருக்கும். எந்த ஒரு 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 ஆக்ட், அதாவது ஒரு செயலோ அல்லது ஒரு சட்டத்தையோ விதிமுறையோ முரணாக இருக்கின்றது என்று சொல்லும் பொழுதே ஃபர்ஸ்ட் கிரவுண்ட் அவங்க எடுப்பது எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் இந்த ரிட் பெட்டிஷன் எல்லாத்துலேயும் the following grounds அப்படின்னு சொல்லும்போது this violates the principle of equality, this act violates the principle of equality enshrined in Article fourteen, is violates the principles of fundamental rights as set out in Article fourteen. So எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகிள் ஃபோர்டீன் ஈக்குவாலிட்டி என்பதை ஒரு ஒரு ஆணித்தரமாக வாதிடுவதற்கு ஒரு தளமாகத்தான் எல்லாவற்றையும் பார்க்க முடியும். ஸோ நான் வழக்கறிஞராக இருக்கும்பொழுது இதை பற்றி நான் அதிகமாக அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்து நீதித்துறையிலிருந்து ஓய்வு பெற்றவன் வாச குழந்தைசாமி அவர்களுடைய புத்தகத்தை படித்தேன், வாழும் வள்ளுவம். அவர் திருக்குறளை எப்படி அணுகியிருக்கின்றார் என்றால் ஒரு சயின்டிஸ்ட் என்ற முறையில் அணுகியிருக்கின்றார். திருக்குறளுடைய கருத்துக்கள், திருக்குறளுடைய முக்கியமான கருத்துக்களை எடுத்துக்கொண்டு இதை எவ்வாறு சயின்ஸ் ஒரு ப்ரூவ் சயின்ஸை நிலைநாட்டுவதற்கு என்னென்ன கோட்பாடுகளை அதற்கு செய்ய வேண்டுமோ அதை அந்த கோட்பாடுகளின் அடித்தளத்தின் மூலமாக திருக்குறள் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய குறள் என்று வாதிட்டு முடிவாக முடிப்பார். அதை போலவே நானும் ஒரு லாயர் என்ற முறையில், அதாவது சட்ட நிபுணர் என்ற முறையில் திருக்குறள் எந்த அளவிற்கு நாம் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளலாம், எந்த அளவிற்கு அது விரிந்து பறந்து இருக்கின்றது என்று நான் பார்க்கும் பொழுது முக்கியமான